வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மூன்று கட்சிகளுக்கும் கூட்டணி கதவை மூடிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக போடும் கணக்கு திமுகவுக்கு லாபம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள Vck மற்றும் சிபிஐ, Cpm உள்ளிட்ட கட்சிகளை விமர்சித்துள்ளதன் மூலமாக அந்த கட்சிகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கதவுகளை மூடிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. இதனால் அதிமுக தரப்பில் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைய வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கி மேற்கொண்டு வருகின்றன. அதற்கேற்ப முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பாணியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை சந்திக்க தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தில் இப்படித்தான் ஜெயலலிதா மண்டல வாரியாக பொதுக்குழு கூட்டங்களை பொதுக்கூட்டங்களை நடத்தி ஆட்சியை பிடித்தார். அதனையே எடப்பாடி பழனிசாமி மக்களை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணமாக தொடங்கி இருக்கிறார். தேர்தல் சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு முன்பாக எம்ஜிஆர், ஜெயலலிதா சமாதிக்கு சென்று மரியாதை கூட செலுத்தாமல் அதிமுக தலைவர்கள் தொடங்கிய இருப்பது அக்கட்சியினருக்கு சோகத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் அதிமுக வலுவாக இருக்கும் கொங்கு மண்டலத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி தனது தேர்தல் பயணத்தை தொடங்கியது விமர்சனத்தை பெற்றுள்ளது. அதுமட்டுமல்லாமல் இரண்டாவது நாள் சுற்றுப்பயணத்திலேயே திமுக மீதான விமர்சனங்களை முன்வைக்காமல் Vck மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை விமர்சிக்க தொடங்கிவிட்டார். அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாக இல்லை என்றும் சொல்வதற்கும் திருமாவளவன் யார் என்று கேள்வி எழுப்பியதோடு தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சிகள் கம்யூனிஸ்ட் இருக்கிறதா என்ற கேள்வி அவர்களையும் வம்புக்கு இழுத்துள்ளார். இதனை மாதங்களாக திமுகவை தவிர்த்து வந் அதன் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் தங்களுடன் வரு வருவார்கள் என்று எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினரும் பேசி வந்தனர். ஆனால் சுற்றுப்பயணத்தின் இரண்டாவது நாளே Vck, சிபிஐ, Cpm உள்ளிட்ட கட்சிகளை விமர்சித்துள்ள விமர்சித்துள்ளார். இதன் மூலம் இந்த கட்சிகளுக்கான கூட்டணி கதவுகளை எடப்பாடி பழனிசாமி மூடிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மீண்டும் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி சார்ந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த நகர்வு திமுகவுக்கு கூடுதல் லாபத்தையே கொடுத்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வரலாம் என்று சொல்லப்படும் நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் வெளியேறக்கூடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்பொழுதே திமுக கூட்டணி கட்சிகளை அடக்க இருப்பதால் அந்த கட்சிகளுக்கும் அதிமுக பக்கம் வருவதற்கும் தயக்கம் காட்டும் நிலையை உருவாக்கி இருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.